நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாடா மாப்பிள்ள வாழைப்பழத்தோப்புல வாலிபால் ஆடலாமா? லா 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 லா.
அடடா ஆண்டவா கிருஷ்ணா. ஆ, Ashwin தம்பி, ஏன் நிக்கிறீங்க? இப்படி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. எனக்கு ரொம்ப களைப்பா இருக்குப்பா.
ஆடும் சாக்குல சைக்கிள் கேப்ல கிடுக்குப்படி போடலாமா? லா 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 லா. சின்னா, அந்த ஸ்பீக்கர் ஏன் ஆன் ஆகலன்னு பாரு. அத்தை, பூவெல்லாம் வந்துருச்சா?
இந்த Shruti இருக்காளே, இப்படி கல்யாணத்துக்கு வேலை செய்யலனா அப்புறம் எதுக்கு வேலை செய்ய போறா? அதோட அக்கம் பக்கம் உள்ளவங்க கிட்ட நல்லா பழகுவா. பிரீத்தி இவளுக்கு தோழி,
ஆனா அந்த பிரீத்தி யாரு?
அவளோட தோழி,
யாரோட?
கல்யாண பொண்ணு. என்னன்னு சொல்றது தம்பி, எங்க Shruti இருக்காளே, அவ எப்பவும் இப்படித்தான். அடுத்தவங்களோட சந்தோஷம் மத்தவங்களோட கஷ்டம் இதுல எல்லாம் பங்கெடுத்துக்கணும்னு நினைப்பா. சின்ன வயசுல இருந்தே அவ எப்பவுமே இப்படித்தான். ஆ, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு தடவை என்ன நடந்ததுன்னா, பிரீத்தி பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டா. அதுக்கப்புறம் அவ வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு நல்ல அடி, ஒரே அழுகதான். ஏன்னா ஃபெயில் ஆனது அவ, ஆனா Shruti இருக்காளே, அவ உக்காந்து அழ ஆரம்பிச்சுட்டா. இவ அழுதுகிட்டே இருந்தா சமாதானப்படுத்தவே முடியல. பாத்தியாப்பா, இத கேட்டு நீயும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டல்ல. எங்க பொண்ணு Shruti க்கு அவ்வளவு நல்ல மனசு. அவ மனசுல ஏதோ இருக்கு. எப்பவும் மத்தவங்க மேல அன்பா இருப்பா, நல்லா பாத்துக்குவா. உங்க மனசுலயும் அந்த பாசம் இருக்கு. அதனாலதான் சம்மதம்னு டக்குன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டீங்க.
ஆனா எதுக்கு சம்மதம்?
பாத்தீங்களா, சும்மா விளையாடாதீங்க. எனக்கு நீங்க ஜோக் அடிப்பீங்கன்னு தெரியும்.
தம்பி, இதை கொஞ்சம் வெளியே கொடுத்துறீங்களா?
எக்ஸ்கியூ
அறிவில்லையா உனக்கு? வீட்டு மாப்பிள்ளைய யாராவது வேலை செய்ய சொல்லுவாங்களா?
ஐயோ அத்தை, இவர் தானே சரின்னு சொன்னாரு.
சரின்னு சொன்னா அதுக்காக இரு இரு, நான் வேற யாரையாவது கூப்பிடுறேன். என்னப்பா எல்லாரும் எங்க போயிட்டீங்க?
இது கார்பெட்டுக்கு தான்ப்பா. இங்க பாருங்க, நீங்க வெளியே தானே போறீங்க, அப்படியே மண்டபம் வேலையும் பாத்துருங்க, சரியா? நான் வந்துடுறேன்.
ஐயோ மாப்பிள, நீங்க கொண்டு வந்துட்டீங்களா? அப்படியே கொஞ்சம் வெளியே போய் பாருங்களேன், பூவெல்லாம் வந்துருச்சான்னு தெரியல. ஏ தம்பி, இந்த அது வந்துருச்சு பாரு. இந்த பாருங்க பூ கடைக்காரங்களே, பூவெல்லாம் கொஞ்சம் நல்லா போடுங்க சரியா? இங்க இருந்து அங்க வரைக்கும், அது வந்து மாப்பிள்ள இங்க இருந்து வீடு வரைக்கும் நடந்துதான் வரப்போறாரு. அப்புறம் அவர் போன் பண்ணி சொன்னாரு, கண்டிப்பா அவருக்கு சாமந்தி பூ தான் வேணுமா. அண்ணே, இவங்க கொஞ்சம் ஓவரா பண்ணுவாங்க போல இருக்கு.
என்ன நடக்குதுங்க?
மாப்பிள்ள நீங்க ஃப்ரீ ஆயிட்டீங்களா?
இல்ல,
ஜெனரேட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு, கொஞ்சம் சரி பண்ண முடியுமா? அது வந்து என்னன்னா எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்தோம்னா அப்புறம் சீக்கிரமா வேலை எல்லாம் முடிஞ்சிடும். வணக்கம் மாப்பிள்ள, நான் தான் பிரீத்தியோட அப்பா.
பிரீத்தியா?
கல்யாண பொண்ணு. இது எல்லாத்துக்குமே நீங்க சம்மதம்னு சொன்னோன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இல்லைன்னா அவ்வளவுதான்பா, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நாங்க அத்தனை பேரும் குழம்பி இருந்தோம். கடவுள் அருளால உங்களை மாதிரி எங்களுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்.
ஏ தம்பி, இங்க வா, இங்க பாரு.
மதுமதி அம்மா, உண்மையிலேயே சொல்றேம்மா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அதனாலதான் இப்படி ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைச்சிருக்காரு.
என்ன என்ன எல்லாம் அந்த கிருஷ்ணனோட கிருபதான்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ எல்லாரும் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. தம்பி, என்னால வாழ்த்தெல்லாம் சொல்ல முடியாது. நீங்க சொன்ன ஒரு வார்த்தையினால எனக்கு இப்ப சந்தோஷமே கிடைச்சிருக்கு.
அது அது வந்து சரியாத்த. ஆனா நான் என்ன சொல்லிட்டேன்? எப்போ எப்படி?
என்ன தம்பி, திரும்ப திரும்ப கிண்டல் பண்ணக்கூடாது சரியா? நேத்து நீங்க சரின்னீங்களே, நந்தினி வீட்டுக்கு வந்திருந்தா நான் அவ சொன்ன விஷயத்துக்கு வேண்டான்னு சொன்னேன். ஆனா நீங்க வந்து சரின்னு சொன்னீங்களே. இல்ல இல்ல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்க சொன்னீங்களே. பிரீத்தி கல்யாண ஏற்பாடெல்லாம் நம்ம வீட்டுல நடக்கட்டும் நீங்களே. மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிறதே ஒரு நிமிஷம் மறந்தே போயிட்டேன்.
இல்ல இல்ல அத்த, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. In fact I'll be fine. நான் ஏசிய பத்தியும் கொசுவை பத்தியும்.
கொசுவா? கொசு எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க?
பாத்தீங்களா, இவரே சொல்லிட்டாரு இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா.
ஓ நோ நோ
ஓ நோ, என்ன மாப்பிள்ளை ஏதாவது பிரச்சனையா?
ஓ நோ, பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல அத்த.
நல்லா இருக்கணும், உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. ஆ கரிமா எங்க இருக்க?
எங்க வந்து மாட்டிக்கிட்டேன் பாரு.
பசங்களா எல்லாரும் வாங்க, உள்ள வந்து சப்பாத்தி சாப்பிடுங்க. என்னங்க என்னங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன்.
எதுக்கு?
What the?
நீங்க ஸ்பீக்கர் பக்கத்துல நின்னுட்டு இருந்தீங்க, அதான் உங்களை கொஞ்சம் தள்ளி நிக்க சொன்னேன். ஆ, உங்க காது ரெண்டு டொமேட்டோ மாதிரி செவப்பாயிடுச்சு.
உன்னோட முகம் ரொம்ப செவப்பாயிடுச்சு.
என்னங்க இது, இன்னும் நிறைய பூ தேவைப்படும். இவ்ளோ பூ மாப்பிள்ளை வீட்டுக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேங்க. இன்னும் நிறைய கூட இருந்தது, அது எங்க போச்சு?
அக்கா, மீதி போல மேல இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா Shruti, ஆ சீக்கிரங்க.
Shruti, ஏய் Shruti நில்லு. Shruti வெயிட். Shruti ஏறதுக்கு முன்னாடி இந்த ஏணி எப்படி இருக்குன்னு பாரு. கீழே இறங்கு.
இருங்க வரேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ, எனக்கு கண்ணு தெரியல,
Shruti stop it.
கொஞ்சம் வாங்கல.
முதல்ல நீ கீழே இறங்கு.
பூ எடுக்கணுமே.
பூவெல்லாம் நான் எடுத்து கொடுக்கறேன். வெயிட்,
பூவெல்லாம்
I know.
ஐயோ, ஜெனரேட்டருக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஆம், ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் சரி பண்ணிட்டு வரேன்.
Shruti, நீ மறுபடியும்
நீங்க வேணா பாருங்க, இந்த தடவை நான் சரி பண்ணிடுவேன்.
இதுக்கு என்னாச்சுன்னு வேற மறுபடியும் புரியல.
தள்ளுங்க தள்ளுங்க, இது நான் சரி பண்றேன், தள்ளுங்க.
ஐயோ, இன்னும் ஃபேன்லாம் வேற சுத்தணும், ஸ்பீக்கரு லைட் எல்லாம் வேற ஆன் பண்ணணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன நினைக்க போறாங்களோ?
நீங்க கவலைப்படாம இருங்க, ஒரு நிமிஷத்துல இது சரி பண்ணிடுறேன்.
சரிம்மா Shruti, இது கண்டிப்பா சரியாயிடும்ல?
அதெல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் இதை வச்சு நீங்க ஏசியை கூட ஆன் பண்ணலாம், ஒண்ணும் ஆகாது.
சரியாயிடுச்சு.
சூப்பர்மா, நல்ல வேலை பண்ணம்மா.
என்னாச்சு?
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே. அட யாராவது போய் எலக்ட்ரிஷியன் கூட்டு வாங்க.
ஒரு நிமிஷம், நான் ட்ரை பண்றேன்.
ஐயோ மாப்பிள்ள, நீங்களா? உங்களுக்கு எதுக்கு இந்த வேலைலாம்?
என்னாலேயும் செய்ய முடியல, நீங்க எப்படி செய்வீங்க?
அட ட்ரை பண்ண விடுமா Shruti.
<laughs> ரொம்ப நல்ல வேலை பார்த்திருக்கீங்க. உண்மையிலே சொல்றேன் மாமா, ஒரு நிமிஷத்துல நீங்க இதை சரி பண்ணிட்டீங்க. நீங்க உண்மையிலே பெரிய கில்லாடி தான். உங்களுக்கு நிறைய வேலை தெரியும். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சரி சரி, வாங்க போய் வேலையை பார்க்கலாம்.
நன்றி மாப்பிள்ள, வாங்க.
Shruti, நீ எல்லா வேலையும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணாத. உன்னால எல்லா வேலையும் செய்ய முடியாது.
ஆனா உங்களால.
என்னை பத்தி நீ யோசிக்காத. இந்த அஸ்வினால எல்லாமே பண்ண முடியும்.
அப்படியா? எப்படி உங்களால எல்லா வேலையும் பண்ண முடியும் நானும் பாக்குறேன். எல்லா வேலையும் பண்ணுவாராம். என்னங்க, இந்த கவர்னர் எங்க போனாரு? Ashwin,
வாட்?
அப்படியா? நீங்க சல்மான் கூட இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா?
என்ன விஷயம்? சத்தமா சொல்லு.
என்ன பார்த்து ஏன் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் ஏன் உன்னை பார்த்து ஒளிஞ்சுக்கணும்? வேற எங்கேயாவது உட்கார்றதுக்கு இடம் இருக்கா?
அப்படியா? அது உங்களை பாக்குறதுக்காக.
இப்ப நான் யாரையும் பார்க்கறதுக்கு தயாரா இல்ல. நான் யாரையும் பார்க்கறதுக்கு தயாரா இல்லைன்னு சொன்னேன்.
அதுக்கு இல்ல.
மாமா மாமா, நீங்க ஜெனரேட்டரை சரி பண்ணீங்கல்ல,
என்ன? அதுக்கு என்ன?
என்னோட இன்ஜினையும் ரெடி பண்ணி தாங்களே. இந்த இன்ஜினே ஓடலைன்னா மீதி இருக்க ட்ரெயின் எல்லாம் எப்படி ஓடும்?
I don't care. என்னால இதை சரி பண்ண முடியாது. எனக்கு நிறைய வேலை இருக்கு, புரியுதா?
ஏன் இதை நீங்க பண்ண மாட்டீங்களா?
நோ. ஏய் சரி, அழாத நிறுத்து. ப்ளீஸ், தயவு செஞ்சு அழாத நிறுத்து. நான் அதை சரி பண்ணி கொடுக்கறேன். சரி, நான் பண்ணி கொடுக்கறேன். சரி,
மாமா, இதுல நீங்க கேம் விளையாடுவீங்களா என்ன? மாமா, இதுல என்ன கேம்லாம் இருக்கு?
இது சரியாயிடுச்சு.
நீங்க ரொம்பவே நல்ல மெக்கானிக் நினைக்கிறேன் மாமா. தயவு செஞ்சு ப்ளீஸ் என் கூட வெளியே வாங்கல மாமா.
ஏன்?
ப்ளீஸ் மாமா, என் கூட வெளியே வாங்கல, வாங்க, நான் சொல்றேன் வாங்க.
ஏய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சாவியை எப்படியோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் அந்த அலமாரியில என்ன இருக்குன்னு நான் பார்க்க போறேன்.
இதுதான் அந்த Ashwin தயார் பண்ணி வச்சிருக்கிற உயிலா? எல்லா சொத்துக்களையும் எல்லா பணத்தையும் அஞ்சலி பேர்ல எழுதியிருக்கான். எனக்காக இவன் எதுவுமே கொடுக்கல. ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி நடக்க நான் விடவே மாட்டேன். இது நடக்கக்கூடாது.